Hello hi friends மக்கள், குட் மார்னிங். காலைல எழுந்தாச்சுங்க. பாருங்கள், நைட்டு பார்த்த இடம் வந்து நல்லா டார்க்காக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் வியூ பாருங்கள், செமையாக இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. நம்ம வந்து அப்படியே கிளம்புறோம் சீக்கிரமாகவே. என்ன காரணம்னா வந்து அந்தளவுக்கு ஸ்டே சூப்பராக இல்லை, டவர் சுத்தமாக கிடையாது. ஃபோன் முக்கியம் நமக்கெல்லாம் வந்து. ஃபோன் இல்லைனா ஒன்றும் பண்ண முடியாது. சுத்தமாக டவர் இல்லை, ஒய்ஃபையும் இல்லை, அதனால் கிளம்புறது. அட்லீஸ்ட் ஒய்ஃபை இருந்தாலும் நம்ம இருப்போம் பார்த்தீங்கன்னா. ஒய்ஃபை இல்லாதனால நம்ம கிளம்புறோம் வேகமாக இப்போ வந்து, சரிங்களா? நேற்று ஈவினிங் காமிச்சலாம் ஃபால்ஸு இதான் உள்ள. இந்த இடம் தான் பாருங்கள், நல்லா பாருங்கள். தண்ணி செமையாக ஓடிட்டு இருக்கு. அழகாக இறங்கி அப்படியே அங்கே போய் உட்காந்து குளிக்கலாம் ஜம்முன்னு. சும்மா போய் அட் டைமில் ஒரு 4 பேர் குளிக்கலாம், அவ்வளோதான், சரிங்களா? சரி, நம்ம அப்படியே கிளம்புவோம், சரிங்களா? கீழே போய் வேறு ஏதாச்சும் ஃபால்ஸ் இருந்தால் குளிப்போம் நம்ம போயிட்டு, சரிங்களா? பாருங்கள், கீழே இறங்கணும், மேலே ஏறணும், ஸோ டிஃபிகல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து. ஆமாம், என்ன ஒன்று ஸ்டே கொஞ்சம் நல்லா, கிளைமேட் நல்லாயிருக்கும் செமையாக, ஸ்டே நல்லாயிருக்கும். சுற்றிலுமே எஸ்டேட் தான் உங்களுக்கு. பாருங்கள், மேலே ஏறணும், சப் சப் சப்னு ஃபுல்லாக எஸ்டேட்டை சுற்றிலுமே நல்லாயிருக்கும் ஸ்டே பண்ணுறதுக்கு. கிளைமேட் வந்து நல்லா சில்னஸாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே வாங்க, மேலே மேலே வருவோம் நம்ம அப்படியே, சரிங்களா? மணி 6 தான் ஆகுது. நம்ம அப்படியே செக் அவுட் பண்ணிட்டு கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஸ்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவரேஜாங்க. ரொம்ப எதிர்பார்த்துலாம் வராதிங்க. சும்மா மீடியமாக ஸ்டே பண்ணிட்டு மீடியமாக கிளம்பலாம். நாங்களும் அப்படியே செக் அவுட் ஆகிட்டு கிளம்புறோம், சரிங்களா? வேன் ரேட் எல்லாம் ஏறிட்டாங்க, நம்மளும் ஏற வேண்டியதான் வேனில் போயிட்டு அப்படியே. பாருங்க, போகலாம் போகலாம் போகலாம். ஃபுல்லாக அந்த சிங்காவல் குரங்கு நிற்கிது, அப்படியே ஓடிடுச்சு அப்படியே எல்லாம். அவ்வளோதான், இறங்கியாச்சுங்க வண்டியை விட்டு. சாரி, ஹில்ஸை விட்டு இறங்கியாச்சு. செக் போஸ்ட் வந்துடுச்சு பாருங்க. நல்லா வியூலாம் செமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு எல்லாமே. பார்த்துட்டு செமையாக என்ஜாய் பண்ணி வந்துட்டோம் அப்படியே நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்லேருந்து என்ட்ரி போடணுங்க. என்ட்ரி போட்டுட்டு தான் கீழே போகணும். ஏறுறதும் செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டு தான் நம்ம ஏறணும். பார்த்தீங்கன்னா மேலே நல்லா இருக்குது பாருங்கள், ரோடு செமையாக இருக்குது. அப்படியே செக் போஸ்ட் பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி, வண்டி நல்லா பக்கா இருக்குது. இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பிரேக்கு அடிச்சு அடிச்சு அந்த ட்ரம்மில் அப்படியே வாடை வருது பயங்கரமாக அப்படியே வண்டியில். செம வண்டி அப்படியே போகலாமா? நம்ம டிரைவர் சூப்பர் டிரைவர் பார்த்தீங்கன்னா செமையாக செட் ஆகிடுச்சு அப்படியே வண்டிக்கு. எங்கெல்லாம் செட் ஆகிட்டார் அப்படியே பார்த்தீங்கன்னா. வண்டி புது வண்டி, எப்போ பார்த்தாலும் சரி வண்டி ஏதாச்சும் கோளாறு கொடுக்கும். இந்த எந்த கோளாறும் இல்லை, ஜம்முன்னு போயிட்டுருக்கோம். ஏதாச்சும் ஏசி ஃபால்ட் வரும், ஏதாச்சும் ஃபால்ட் வந்துட்டு இருக்கோம். எந்த ஃபால்ட்டுமே இல்லை. ஓரளவுக்கு ஜேர்னி பார்த்தீங்கன்னா செம ஜாலியாக இருக்குது அப்படியே. ஓகே, நம்ம அப்படியே கிளம்புவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்கள், இங்கே சின்னமனூர் வந்துட்டோங்க. கீழே இறங்கி சின்னமனூர் வந்து லஞ்ச், இது சின்னமனூர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். காலை சாப்பாடு எங்கன்னா சாந்தி மெஸ்ஸு சைவம் செம்மையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து டிஃபன் காலையிலையும் நல்லாயிருக்கும், நைட்டும் நல்லாயிருக்கும். இங்கே வந்து வாங்க அப்படியே உள்ளே போவோம் சாப்பிட்றதுக்கு.
பாருங்கள், வடையெல்லாம் பாருங்கள் நிறையா இருக்குது. அப்படியே பொங்கல் அடிச்சு விட வேண்டியதான், சாப்பிட வேண்டியதான் எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு. நம்மெல்லாம் உட்காந்துட்டாங்க, நம்ம அப்படியே இங்கே உட்காந்துப்போம். இந்த டேபிளில் உட்காந்துப்போம். துணியெல்லாம் வச்சுருக்காங்க கீழே. Okay, thank you very much. போதும் போதும். பொங்கல் அப்படியே வந்து ஷேர் பண்ணிப்போம் நம்ம. நல்லா குழவா இருக்குது பொங்கல். அப்படியே பாருங்கள், நல்லா சூடாக அப்படியே குழவா இருக்குது பொங்கல். நல்லா குழஞ்சிருக்கு அப்படியே. தேங்காய் சட்னி, நல்லா தேங்காய் சட்னி போட்டு சாப்பிடலாம். சமையல் கார சட்னி இருக்கா? போதும் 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 போதும். கார சட்னி
சாம்பார்.
எங்கே சாப்பிட்டாலும் நமக்கு பொங்கல் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு வரும். இங்கே தேட வேண்டியதாக இருக்குது முந்திரி பருப்பை. முந்திரி பருப்பே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பூரி அப்படியே வாங்கி சாப்பிட்றோம் நம்ம. பாருங்க, உள்ளே வந்து இந்த மசாலா போட்டு கொடுத்துட்டாங்க. அப்படியே நல்லா சூடாக இருக்குது. சட்னி, தேங்காய் சட்னி வைங்க. ஓகே,
ஒரு தோசை
சூப்பராக இருக்கு. அப்படியே செமையாக இருக்குது பூரி. அப்படியே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தோசைங்க. 1/2 தோசை அப்படியே போட்டாச்சு. பாருங்க, அப்படியே கார சட்னி சூப்பராக இருக்குது உங்கள்கிட்ட. தோசைக்கு வித் மசாலா, பூரி மசாலாவோட சாப்பிடுவோம். ஓகே, நல்லா செம்மையாக இருக்குது.
ம்
முருங்கைக்காய் வந்துடுச்சு.
ம்
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கா சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருக்கு.
ஓகே.
கார சட்னி சூப்பர். சாம்பார் நல்லா இருக்கு.
கார சட்னி தான்.
பூரி அதை விட சூப்பரு.
கார சட்னி தான் இங்கே வந்து நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கும்ல. ஐயா கார சட்னி கொஞ்சம் வைங்க. முருங்கைக்காய் பாருங்க, நல்லா வந்துருக்கு.
இதுதான் சுறுசுறுப்பான மாசம் போய் பாரு. இதான் சினிமாவில் வருவீங்க நாளைக்கு.
போதும் போதும். நல்லா சப்ளை பார்த்தீங்கன்னா சூப்பராக சப்ளை பண்ணுறாப்புல வேகமாக.
உங்க கடை பேர் டிவியில வருவீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் மக்கள் நல்லா சாப்பிட்டாச்சுங்க. இட்லி பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி 10 ரூபா தான். அதே மாதிரி பொங்கல் 40 ரூபா, பூரி செட் 40 ரூபா, தோசை 45 ரூபா. அது குடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்ஓ வாட்டர் செமையாக இருந்துச்சு உண்மையிலே. நல்ல செமையான ஹோட்டலுங்க. இங்கே சின்னமனூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே சாப்பிட்லாம், சரிங்களா? அந்த அளவுக்கு ஒருத்தர் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு tea கிடையாது. tea வந்து ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நம்ம அப்படியே ஆப்போசிட்டில் tea சாப்பிடுவோம். டீங்க, tea சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படியே நம்ம ஜாலியாக பார்த்தீங்கன்னா.
நல்லா செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பார்த்தீங்கன்னா செம்ம சீப்புங்க ஹோட்டலு. சாதாரணமாக ஒரு தோசை சாப்பிட்டா 60 ரூபா வாங்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சீப்பு தான். நாங்கள் 10 பேர் சாப்பிட்டோம். அது வந்து சாந்தி மெஸ்ஸில் தான். பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு 590 ரூபா தான் பில்லு. ஒரு ஆளுக்கு 60 ரூபா கணக்கு வந்துருக்கு பாருங்கள். செமையாக சாப்பிட்டோம் பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சாப்பிட்டோம், அடுத்த பூரி தோசை எல்லாமே சாப்பிட்டோம், வடை ஒன்று எல்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக வந்துருக்கு பில்லு நமக்கு. சரிங்களா? இப்போ tea சாப்பிட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். Okay friends.